إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: ومن يطع الرسول فقد أطاع الله. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த சபையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளில் சமூகத்திலே மறக்கடிக்கப்பட்ட சில சுன்னத்துகள் என்ன என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் அதில் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பானவர்களே, சுன்னத் என்று நாம் பொதுவாக சொல்லும் பொழுது அதற்கு ஒரு பொருள் நபி வழி என்பதாகும். நபி வழி என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த மார்க்கமே அந்த வார்த்தையில் உள்ளடங்கும். கொள்கையில் சரியான கொள்கைதான் நபி வழி, தப்பான கொள்கை அது வழிகேடு. நபி வழி கிடையாது, மாறாக வழிகேடு. இபாதத் என்று எடுத்துக்கொண்டால் அதில் குரானில் ஹதீஸில் சொல்லப்பட்ட வணக்க வழிபாடுகள், அதனுடைய வழிமுறைதான் நபி வழி வணக்கம். குரான் ஹதீஸில் சொல்லப்படாத அந்த இபாதத்துகள் பிதஅத்துகள். அதேபோல் வியாபாரம், குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை பேணி நடந்தால் அது நபி வழி என்று அழைக்கப்படும். ஆகவே ஒட்டுமொத்த மார்க்கத்தையே நபி வழி என்று நாம் சொல்லலாம். அதற்கான அரபி வார்த்தை தான் சுன்னா. அதேபோல்தான் சுன்னத் என்கிற அந்த வார்த்தையை இன்னொரு பொருளிலும் நாம் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம் இன்னொரு அர்த்தத்தில். அதுதான் வாஜிபுக்கு அடுத்து வரக்கூடிய சட்டம். இது சுன்னத்து என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இது கடமை கிடையாது, விரும்பி செய்ய வேண்டிய ஒரு நன்மை. செய்தால் நன்மை கிடைக்கும், செய்யாமல் விட்டுவிட்டால் குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம், அது பாவம் கிடையாது செய்யாமல் விட்டுவிட்டால் என்கிற அந்த அர்த்தத்திலும் நாம் என்ன செய்வோம், அடிக்கடி இது சுன்னத்தான தொழுகை, இது சுன்னத்தான இபாதத் என்பதாக நாம் சொல்வோம். அந்த சுன்னத்தை குறித்து தான் இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் பேசப்போகிறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல வணக்க வழிபாடுகளை அல்லது அன்றாட வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்களை காட்டி தந்திருக்கிறார்கள். அதில் சில விஷயங்கள் கடமை என்று சொல்லும் அளவிற்கு, வாஜிப் என்று சொல்லும் அளவிற்கு இருக்கும். இபாதத்திலும் சரி, அன்றாட வாழ்க்கை தொடர்பான விஷயங்களிலும் சரி. இபாதத்தில் ஐவேளை தொழுகையும் ரசூல் அவர்கள் காட்டி தந்தார்கள். ஆனால் அது வாஜிபான தொழுகை. ரமதானுடைய நோன்பையும் ரசூல் தான் காட்டி தந்தார்கள். இப்படிதான் நோன்பு வைக்க வேண்டும், நோன்புடைய நேரத்தில் இந்தந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் தான் காட்டி தந்தார்கள். ஆனால் இது வாஜிபான நோன்பு. அன்றாட வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது, நிக்காஹ் செய்யும் பொழுது 2 சாட்சியங்கள் இருக்க வேண்டும் என்று ரசூல் தான் சொன்னார்கள். இது வாஜிப். 2 சாட்சியங்கள் இல்லாமல், பெண்ணுடைய வலி இல்லாமல் நிக்காஹ் ஆகாது. இப்படி நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறையில் சில விஷயங்கள் வாஜிப், ஃபர்து என்று சொல்லக்கூடிய கடமை என்கிற தரத்தில் இருக்கும். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் காட்டி தந்த சில வணக்க வழிபாடுகள், அன்றாட வாழ்க்கை தொடர்பான சில விஷயங்கள் வாஜிப் என்கிற தரத்தில் இருக்காது. மாறாக வாஜிபுக்கு அடுத்து சுன்னத் என்கிற தரத்தில் இருக்கும். அதை நாம் முஸ்தஹப் என்று சொல்லலாம். தமிழில் வலியுறுத்தப்பட்ட விஷயம், விரும்பத்தக்க ஒரு காரியம் என்பதாக நாம் சொல்லலாம். அத்தகைய சுன்னத்தான விஷயங்களில் பல விஷயங்களை இந்த சமூகத்தார் மறந்து விட்டார்கள், செய்வது கிடையாது, கடைபிடிப்பது கிடையாது. ஆகவேதான் அத்தகைய சுன்னத்துகளை சுன்னத்துன் மஹ்ஜூரா, மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகள் என்பதாக அறிஞர்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகளில் ஒரு சுன்னத்தான வணக்கத்தை, ஒரு இபாதத்தை, வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியத்தை நாம் உயிர்ப்பித்து அதை மீண்டும் செய்ய வைப்போமே ஆனால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே மகத்தான ஒரு நன்மையாக இன்ஷா அல்லாஹ் கருதப்படும். இது தொடர்பாக ஒரு ஹதீஸை பெரும்பாலும் சில பேர் சொல்வார்கள், நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். மறக்கடிக்கப்பட்ட ஒரு சுன்னத்துக்கு உயிர் கொடுத்தால், மையத்தான இறந்து போன ஒரு சுன்னத், அதாவது மக்கள் அதை செய்வதே கிடையாது, அது இறந்து போன விஷயத்துக்கு சமம். அப்படி மறக்கடிக்கப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு சுன்னத்துக்கு உயிர் கொடுத்தால் அவருக்கு 100 ஷஹீதுடைய நன்மைகள் கிடைக்கும் என்பதாக. ஆனால் அந்த ஹதீஸு பலவீனமான ஒரு ஹதீஸ். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆதாரப்பூர்வமான வழியில் அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி அல்ல. ஆனால் ஆதாரப்பூர்வமான வழியில் வரக்கூடிய ஒரு செய்தியானது அம்ரு பின் அவுஃப் அல் முசனி ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மன் அஹ்யா சுன்னத்தன் மின் சுன்னதி, எவர் ஒருவர் என்னுடைய சுன்னத்துகளில் ஒரு சுன்னத்துக்கு உயிர் கொடுப்பாரோ, சமூகத்தில் இதில் யாரும் செய்யாமல் இருக்கும் பொழுது அதை அறிமுகப்படுத்தி, இது நபிகள் நாயகம் அவருடைய சுன்னா, இதை செய்ய வேண்டும், இது முஸ்தஹப்பான காரியம் என்று அதை செய்ய வைப்பாரோ, சுன்னத்துக்கு உயிர் கொடுப்பாரோ, ஃபஅமில பிஹா அன்னாஸ், சொன்ன பிறகு மக்கள் அதை அமல்படுத்த தொடங்கி விடுவார்களோ, கான லஹு மிஸ்லு அஜ்ரி மன் அமில பிஹா, எத்தனை பேர் அதை அமல்படுத்துவார்களோ அத்தனை பேருடைய நன்மை அந்த நபருக்கு, உயிர் கொடுத்த அந்த நபருக்கு வழங்கப்படும், அந்த மக்களுடைய நன்மையை குறைக்காமல். ஒமனி பித்ததஅ பிதஅத்தன், இதற்கு அப்படியே நேர்மாறாக யாராவது இபாதத் என்கிற பெயரில் மார்க்கத்தில் இல்லாத ஒரு பிதஅத்தை தொடங்கி வைத்தால், ஃபஅமில பிஹா, மக்கள் அதை இபாதத்தாக நினைத்து செய்ய தொடங்கிவிட்டால், கான அலைஹி அவுசாரு மன் அமில பிஹா, எத்தனை பேர் அந்த பிதத்தான காரியத்தை செய்வார்களோ அத்தனை பேருடைய சுமையும் அந்த நபருக்கு, பிதத் ஆரம்பித்த அந்த பிதத்வாதிக்கு போய் சேரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளில் எந்த சுன்னத்துகள் மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகளாக இருக்கிறதோ சமூகத்தில், அது சுன்னத்து தான், ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒன்று, நபிகள் நாயகம் அதை செய்திருக்கிறார், நபிகள் நாயகம் அதை செய்யும்படி வலியுறுத்தியிருக்கிறார் என்று தெரிந்த பிறகு அதை நாம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். மக்களுக்கும் அதை பக்குவமாக எடுத்து சொல்ல வேண்டும். இப்படி மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகளை மக்களுக்கு சொல்லும் பொழுது அப்படியே என்ன செய்யக்கூடாது, எடுத்த உடனே இது சுன்னத்து செய்யுங்கள் என்று சொல்லிவிட முடியாது. எப்படிப்பட்ட மாஹோலில் நாம் இருக்கிறோம் என்பதையெல்லாம் பார்த்து, யாரோடு பேசுகிறோம் என்பதையெல்லாம் பார்த்து தான் எடுத்து சொல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் சுன்னத்தான ஒரு காரியத்தை, ஹதீஸில் உள்ள ஒரு காரியத்தை நாம் சொல்வோம், ஆனால் பக்குவம் இல்லாத, கல்வி அறிவு இல்லாத மக்கள் என்ன செய்வார்கள், அதை புதிய புதிய விஷயங்களை எல்லாம் கொண்டு வருகிறார். பிதத்தான விஷயங்களை சுன்னத்தாக நினைத்து செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சுன்னத்தான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னால் என்ன செய்வார்கள், அதை பிதத்தாக நினைத்துக் கொள்வார்கள். புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறார், இல்லாத விஷயங்களை கொண்டு வருகிறார் என்பதாக பக்குவம் இல்லாத மக்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஆகவே யாரிடத்தில், எந்த மக்களிடத்தில் அந்த பக்குவம் இருக்குமோ ஆதாரத்தோடு சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள். ஹதீஸை ஆதாரமாக காட்டி பேசினால் அதை அக்செப்ட் செய்து கொள்வார்கள், எடுத்துக்கொள்வார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் அத்தகைய மக்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், மறக்கடிக்கப்பட்ட அந்த சுன்னத்துகளை எடுத்து சொல்ல வேண்டும். சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த அந்த சுன்னத்தான காரியங்கள் வாஜிப் இல்லாவிட்டாலும் ஃபர்து இல்லாவிட்டாலும் நபிகள் நாயகம் இதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள், வழிகாட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை சஹாபாக்கள் என்ன செய்வார்கள், வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடித்து செய்வார்கள். அதற்கு நிறைய உதாரணங்களை நாம் பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு சபையில் நாம் சொன்ன ஒரு உதாரணம் தான், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூல் உபதேசம் செய்தார்கள் பிரத்யேகமாக. என்ன உபதேசம்? தூங்குவதற்கு முன்பாக வித்தர் தொழுது கொள்ளுங்கள். இன்னொரு உபதேசம் என்ன? ஒவ்வொரு மாதம் பிறை 13, 14, 15 ஐயாமுல் பீதுடைய நோன்பை கடைபிடியுங்கள். அதேபோல் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 2 ரக்காத் முற்பகல் தொழுகை, துஹா தொழுகை தொழுது கொள்ளுங்கள்.
அபூ ஹுரைரா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் அவர்கள் இந்த விஷயங்களை எனக்கு உபதேசம் செய்த நாளில் இருந்து நான் அதை விட்டதே கிடையாது. இப்படி சுன்னத்தான ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அதை சஹாபாக்கள் அவ்வளவு கடைபிடித்து செய்வார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, சுன்னத்தான ஒரு காரியமாக இருந்தாலும் நாம் அதை கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக எந்த சுன்னத்துகள் சமூகத்தில் மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகளாக இருக்கின்றனவோ அதற்கு நாம் உயிர் கொடுக்க முயற்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சுன்னத்துகளில் சிலதை நாம் இப்போது இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதில் முதலாவதாக தூய்மை தஹாரத் தொடர்பான விஷயத்தில் நிறைய சுன்னத்துகளை மக்கள் செய்வதே கிடையாது. அதில் ஒன்றுதான் உது செய்யும் பொழுது ஒரு முறை வாய் கொப்பளிப்பதற்காக வேண்டி தண்ணீர் எடுத்தால் வாய் கொப்பளித்து பிறகு நாசிக்கு நீர் செலுத்துவது, இரண்டையும் சேர்த்து செய்வது. இரண்டாவது முறை தண்ணீரை எடுத்தால் வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்துதல். மூன்றாவது முறை தண்ணீர் எடுத்தால் வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்துதல். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாகும். ஆனால் பெரும்பாலான மக்கள் அல்லது எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம் என்ன? மூன்று முறை வாய் கொப்பளிப்பார்கள். மூன்று முறை வாய் கொப்பளித்து முடித்த பிறகு என்ன செய்வார்கள்? மூன்று முறை தனியாக நாசிக்கு நீர் செலுத்துவார்கள். இப்படி செய்தால் உது ஆகாதா என்று கேட்டால் உது ஆகும். வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு நீர் செலுத்துவது அவசியம். அதை எல்லோரும் நினைச்சுகிறார்கள். தனித்தனியாக செய்தாலும் செய்கிறார்கள் என்ற அடிப்படையில் உது சேரும் இன்ஷா அல்லாஹ், உது பாதிக்காது. ஆனால் வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு நீர் செலுத்துவது என்கிற இந்த விஷயத்தில் ரசூலுடைய சுன்னா என்ன, வழிமுறை என்ன என்று பார்த்தால் இரண்டையும் சேர்த்து சேர்த்து செய்வதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. ஒரு முறை தண்ணீர் எடுத்தால் ஏறக்குறைய பாதி தண்ணீர் வாய் கொப்பளிப்பதற்காகவும் அடுத்து பாதி தண்ணீர் நாசிக்கு நீர் செலுத்த பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது முறை எடுத்தால் வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்துதல், இரண்டையும் சேர்த்து செய்வது நபிகள் நாயகம் அவருடைய சுன்னத். தனித்தனியாக செய்வது தொடர்பாக ஒரு ஹதீஸ் வருகிறது, ஃபதல் பின் அப்பாஸ் அவர்கள் அறிவித்த ஹதீஸ். ஆனால் அது பலவீனமான செய்தி, அது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல, தனித்தனியாக செய்யக்கூடிய செய்தி. நபிகள் நாயகம் இரண்டையும் சேர்த்து செய்வதாக தான் எல்லா ஹதீஸுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆகவே அன்பானவர்களே, இந்த சுன்னாவை நாம் என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். உது செய்யதான் போகிறோம், வாய் கொப்பளிக்க தான் போகிறோம், நாசிக்கு நீர் செலுத்த தான் போகிறோம். அதில் இதை நாம் சேர்த்து செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை கடைபிடித்த காரணத்தினால். இப்படி உது தொடர்பாகவே பேசினால் பல விஷயங்களை நாம் எடுத்துச் சொல்லலாம், மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகள் என்று. சரி, இரண்டாவதாக தொழுகை விஷயத்தில் நாம் பார்த்தால், ஒருவர் பாவத்தை செய்த பிறகு முறையாக உது செய்து இரண்டு ரக்காத் தொழுத பிறகு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால், தௌபா இஸ்திக்ஃபார் செய்தால் அவருடைய அந்த பாவம் நிச்சயமாக மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதை நாம் ஸலாத்து தௌபா என்று கூட சொல்லலாம், தௌபாவுடைய தொழுகை என்று கூட சொல்லலாம். ஆனால் எத்தனை பேர் இதை கடைபிடிக்கிறார்கள்?
அல்லாஹ் நன்கறிந்தவன். இல்லாத சில தொழுகைகள் எல்லாம் என்ன செய்வார்கள்? சுக்குருடைய தொழுகை, ஹாஜத்துடைய தொழுகை என்றெல்லாம் தொழுவார்கள். ஆனால் அப்படி ஒரு தொழுகை ரசூல் அவர்கள் நமக்கு காட்டித் தரவில்லை. சொலாத்துல் ஹாஜா என்கிற ஒரு தொழுகை ரசூல் அவர்கள் நமக்கு சொன்னது கிடையாது. சொலாத்து ஷுக்குர் அல்லது சுக்ரானா என்று சொல்வார்கள். சுக்ரானா தொழுகை, சுக்ரானிக்கு நமாஸ் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு தொழுகை நமக்கு ரசூல் அவர்கள் காட்டித்தரவில்லை. இல்லாத தொழுகைகளெல்லாம் பல மக்கள் கடைபிடிப்பதாக பார்க்கிறோம். ஆனால் சொலாத்து தௌபா என்கிற ஒரு தொழுகை ரசூல் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். ஆனால் அதை எத்தனை பேர் கடைபிடிக்கிறார்கள்? பாவம் செய்யாத மக்கள் யாரும் கிடையாது. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்யக்கூடிய மக்கள் தான். ஆனால் பாவம் செய்த பிறகு இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து இந்த சொலாத்து தௌபா என்கிற தொழுகை தொழக்கூடியவர்கள் இத்தனை பேர். திர்மிதியுடைய ஹதீஸ் ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒருவர் பாவம் செய்துவிட்டால் முறையாக உது எடுத்து 2 ரக்கா தொழுது பிறகு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால் நிச்சயமாக அந்த பாவம் மன்னிக்கப்படும். ஆகவே இந்த சுன்னாவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உயிர் கொடுக்க வேண்டும். அதே போல் தொழுகை விஷயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம்தான் சுத்ரா வைத்து தொழுவது. சுத்ரா என்று சொன்னால் என்ன? தொழுகையாளி தனக்கு முன்பாக சஜிதாவுடைய இடத்தை விட்டு ஒரு முழம், ஏறக்குறைய ஒரு முழம் தள்ளி ஒரு தடுப்பை வைத்து தொழுவது. உதாரணத்திற்கு இந்த சுவர் இருக்கிறது, இதே சுவருக்கு நெருக்கமாக நின்று நீங்கள் அதை சுத்ராவாக நினைத்துக் கொள்ளுங்கள், போதுமானது. சரி, சுவர் இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு பொருள், அந்த பொருள் ஏறக்குறைய ஒரு முழம் இருக்க வேண்டும் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். ஆகவே அது ஒரு குச்சியாக இருக்கலாம், ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலாக இருக்கலாம், ஒரு சேராக இருக்கலாம், ஒரு டேபிளாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொருள், ஆனால் ஏறக்குறைய ஒரு முழம் இருக்க வேண்டும். அந்த பொருளை ஒரு தடுப்பாக வைத்து தொழுவது. இப்படி வைத்து தொழுதால் என்ன நன்மை நமக்கு, அதாவது என்ன பிரயோஜனம், பயன் என்ன என்று கேட்டால், யாராவது கடந்து செல்ல விரும்பினால் என்ன செய்வார்கள்? சுத்ராவுக்கு அந்த பக்கம் அவர்கள் தாராளமாக கடந்து செல்வார்கள். தொழுகையாளிக்கு முன்னால் கடந்து செல்ல வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்காது. இது ஒரு அடிப்படை நன்மை, பயன். ஆனால் எத்தனை பேர் இதை கடைபிடிக்கிறார்கள்? தனியாக ஒரு பொருளை சுத்ராவாக வைத்து தொழ வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. ஆனால் சுவர் இருக்கிறது, இந்த தூண் இருக்கிறது, உதாரணத்திற்கு அதற்கு நெருக்கமாக நின்று தொழலாமே. இருந்தாலும் சில பேர் என்ன செய்வார்கள்? சுவர் இங்கு இருக்கும், 3-4 சஃப்பு தள்ளி நடுவில் நின்று என்ன செய்வார்கள்? தொழுவார்கள். ஓரமாக கூட நிற்க மாட்டார்கள், நடுப்பகுதியில் நிற்பார்கள், சுவருக்கு நெருக்கமாக கூட நிற்க மாட்டார்கள். அவருக்கும் அந்த சுவருக்கும் மத்தியிலே எப்படியும் ஒரு 3-4 சஃப்பு இடைவெளி இருக்கும். யாராவது கடந்து செல்ல விரும்பினால் அவர்களுக்கு சிரமமாக இருக்கும். இப்படி செய்யக்கூடாது. மாறாக சுத்ரா வைத்து தொழுவது சொல்ல போனால் சில உலமாக்களுடைய பார்வையில் அது வாஜிப், கட்டாய கடமைகளில் ஒன்று. அதை வாஜிப் என்று நாம் எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் குறைந்தது அதனுடைய சட்டம் என்ன? சுத்ரா வைத்து தொழுவது சுன்னத்தே முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகளில் ஒன்று. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த சுத்ரா வைத்து தொழுவதை அல்லது சுவருக்கு நெருக்கமாக அல்லது சுத்தூனுக்கு தூணுக்கு நெருக்கமாக நின்று தொழுவதை அதுக்கு ஒரு முக்கியத்துவமே தருவது கிடையாது, அதை பொருட்படுத்துவதே கிடையாது.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள், சுத்ராவுக்கு நெருக்கமாக நின்று தொழுவது எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய சொல்லால் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் தொழுதால் சுத்ரா வைத்து அந்த சுத்ராவுக்கு நெருக்கமாக நின்று தொழட்டும். இது சொல்லால் ரசூல் அவர்கள் வலியுறுத்திய ஹதீஸ். செயலால் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு சுவருக்கு நெருக்கமாக நின்று தொழுது கொண்டிருக்கிறார். ஒரு ஆடு வந்தது. மனிதர்கள் யாராவது வந்தால் ரசூல் என்ன சொன்னார்கள்? கடந்து செல்ல விரும்பினால் நமக்கு முன்பாக தடுக்க வேண்டும். தடுத்த பிறகும் மீறி அவர்கள் கடந்து செல்ல விரும்பினால் அவர்களை அடிக்க வேண்டும் அல்லது சண்டையிட வேண்டும் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. காரணம், அவர் ஷைத்தான் என்பதாக. ஆனால் ஆடு வந்தால் ஆடை எப்படி தடுக்க முடியும்? ஆகவே ரசூலுல்லாஹி என்ன செய்தார்கள்? சுத்ராவுக்கு அப்படி நெருக்கமாக சென்ற அந்த சுவருக்கு நெருக்கமாக சுவரை ஒட்டி நிற்கும் விதமாக ரசூல் அவர்கள் சென்று விட்டார். ஆடு ரசூலுக்கு பின்பக்கத்திலிருந்து கடந்து சென்ற பிறகு ரசூல் அவர்கள் மீண்டும் பின்னால் வந்து விட்டார் என்று பார்க்கிறோம். ஆகவே நமக்கும் அந்த சுத்ராவுக்கும் இடையில் யாரும் கடந்து போகக்கூடாது என்பதில் ரசூல் அவர்கள் எவ்வளவு தெளிவாக இருந்திருக்கிறார். ஆனால் நமக்கு அந்த கவலையே கிடையாது. சுவர் எங்கேயோ இருக்கும், தூரமாக நாம் நிற்போம். இடையில் யாராவது கடந்து சென்றாலும் தடுப்பதும் கிடையாது, தடுக்க முடியாது தூரமாக சென்றால். இப்படி அன்பானவர்களை, சுத்ரா வைத்து தொழுவது மிக முக்கியமான ஒரு சட்டம். ஆனால் அதை பெரும்பாலான மக்கள் கடைபிடிப்பதில்லை. சரி, அடுத்ததாக இன்னொரு தொழுகை தொடர்பான இன்னொரு விஷயம்தான் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது. தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொன்னால் என்ன? பள்ளிவாசலில் நுழைந்தால் 2 ரக்காத் தொழுது விட்டு உட்காருவது. இந்த தொழுகைக்கு தஹியத்துல் மஸ்ஜித் என்று பெயர். தமிழில் சொல்வதாக இருந்தால் பள்ளிவாசலின் காணிக்கை தொழுகை 2 ரக்காத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தஹல அஹதுகுமுல் மஸ்ஜித ஃபலா யஜ்லிஸன்ன ஹத்தா யர்கஅ ரக்அத்தைன். உங்களில் ஒருவர் பள்ளிவாசலில் நுழைந்தால் அவர் ஒருபோதும் உட்கார வேண்டாம் 2 ரக்காத் தொழாமல். 2 ரக்காத் தொழாமல் அவர் ஒருபோதும் உட்கார வேண்டாம், ஒருபோதும் என்று அழுத்தம் திருத்தமாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவேதான் சில உலமாக்கள் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது வாஜிப் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். ஃபர்தான தொழுகைக்கு அடுத்து வரக்கூடிய கடமைகளில் இது வரும் என்பதாக. இன்னொரு ஆதாரத்தை பாருங்கள் வாஜிப் என்று சொல்வதற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், ஜும்மா குத்துபா. அப்போது ஒரு சஹாபி, தாமதமாக வரக்கூடிய ஒரு சஹாபி வந்தவுடன் உட்கார்ந்து விட்டார் ஜும்மா உரை கேட்பதற்கு. உட்கார்ந்த சஹாபியை ரசூல் அவர்கள் பார்த்து சொன்னார்கள், கும் ஃபஸல்லி ரக்அத்தைன், எழுந்து 2 ரக்காத் தொழுது விட்டு உட்காருங்கள். உட்கார்ந்த சஹாபியை எழுப்பி ரசூல் அவர்கள் 2 ரக்காத் அந்த தஹியத்துல் மஸ்ஜித் தொழும்படி சொன்னார்கள் என்று சொன்னால் எவ்வளவு முக்கியமான தொழுகை அது. இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன? ஜும்மா உரை கேட்பது வாஜிபா சுன்னத்தா என்று கேட்டால் நிச்சயமாக ஜும்மா உரை செவிதாழ்த்தி கவனமாக கேட்பது என்னது? வாஜிபான ஒரு விஷயம். ஆகவேதான் ஜும்மா உரை நான் கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு அருகில் ஒருவர் இது வீணான காரியம் ஏதோ செய்கிறார், ஏதோ ஒரு கயிறை வைத்து விளையாடுகிறார், ஏதோ குச்சியை வைத்து விளையாடுகிறார். அவரை பார்த்து இப்படி செய்யக்கூடாது என்று சொன்னால் என்னுடைய ஜும்மா தொழுகை வீணாக போய்விட்டது என்பதாக ரசூல் அவர்கள் சொல்கிறார். நான் செவிதாழ்த்தி கவனமாக தான் கேட்கிறேன். அருகில் உட்கார்ந்திருப்பவர் வீணான காரியத்தை செய்ய அவரை பார்த்து தடுத்தால் தடுக்கக்கூடிய அவருடைய ஜும்மா தொழுகை, அந்த ஜும்மா உரையும் போய்விட்டது, வீணாக போய்விட்டது என்பதாக ரசூல் சொல்கிறார். என்ன அர்த்தம்? ஜும்மா உரை நிகழ்த்தப்பட்டால் அதை கேட்பது மட்டும்தான் நம்முடைய வேலை. அப்படிப்பட்ட ஒரு கடமை அது. ஆனால் அப்படிப்பட்ட கடமையை செய்வதற்கு ஒருவர் உட்காரும் பொழுது ரசூல் அவர்கள் எழுந்து இரண்டு ரக்காத் தொழுங்கள் என்று சொல்லும் பொழுது அதுவும் வாஜிபாக தான் இருக்க வேண்டும். வாஜிபான ஒரு விஷயத்தை செய்வதில் தாமதமானாலும் சரி, நீங்கள் இரண்டு ரக்காத் தொழுங்கள் என்று சொன்னால் அதுவும் வாஜிபான தொழுகையாக தான் இருக்க வேண்டும் என்பதாக சில அறிஞர்கள் இப்படி புரிந்து கொள்கிறார்கள். சரி, அது வாஜிப் இல்லாவிட்டாலும் குறைந்தது அது என்ன? தஹியத்துல் மஸ்ஜித் என்பது சுன்னத்தி முஅக்கதா, மிக மிக வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தான தொழுகை. ஆனால் எத்தனை பேருக்கு இந்த சட்டம் தெரியும்? பள்ளிவாசலில் வந்தால் இரண்டு ரக்காத் தொழாமல் உட்காரக்கூடாது, எத்தனை பேருக்கு இந்த சட்டம் தெரியும்? உதாரணத்திற்கு பாருங்கள், பள்ளிவாசலில் ஒரு நிக்கா இருந்தால், உதாரணத்திற்கு ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு அந்த நிக்கா இருக்கும். பெரும்பாலும் எத்தனையோ பேர் வருவார்கள். வரக்கூடிய எத்தனை பேர் பள்ளிவாசலில் வந்து அந்த நிக்காவுடைய சபையில் உட்காரும் பொழுது இரண்டு ரக்காத் தொழுது விட்டு உட்காருகிறார்கள்? யாரோ ஒருவர், இரண்டு பேர், அவ்வளவுதான். மற்ற யாரும் அப்படி செய்வது கிடையாது. காரணம் என்ன? ஒன்று, அவர்களுக்கு அந்த சட்டமே தெரியாது, அல்லது சட்டம் தெரிந்திருந்தாலும் அந்த சட்டத்துக்கு ஒரு முக்கியத்துவம் தருவதில்லை, அதை மறக்கடிக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாகவே ஆக்கி வைத்திருக்கிறார்கள். நிக்காவுக்கு வரக்கூடிய அத்தனை பேரில் எத்தனை பேர் தொழுகிறார்கள் என்று பார்த்தாலே தெரியும் எத்தனை பேர் அந்த தஹியத்துல் மஸ்ஜிதை கடைபிடிக்கிறார்கள் என்று. ஆகவே என்பார்களே, இந்த சுன்னாவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உயிர் கொடுக்க வேண்டும், இதை கடைபிடிக்க வேண்டும். சரி, தொடர்பான ஒரு சட்டம் என்னவென்றால், பள்ளிவாசலில் நாம் வருகிறோம், உள்ளே நுழைகிறோம். உள்ளே நுழையும் பொழுது ஏற்கனவே அந்த நேரத்தில் ஒரு தொழுகை இருந்தால் தனியாக தஹியத்துல் மஸ்ஜித் தொழ தேவையில்லை. உதாரணத்திற்கு ஒருவர் மகரிப் அதானுக்கு பிறகு வருகிறார், இன்னும் ஜமாத்துக்கு நேரம் உண்டு என்று சொன்னால் அந்த நேரத்தில் தனியாக தஹியத்துல் மஸ்ஜித் என்று தொழ தேவையில்லை. காரணம் என்ன? மகரிபுடைய அதானுக்கும் மகரிபுடைய ஜமாத்துக்கும் இடையில் ஏற்கனவே இரண்டு ரக்காத் ஒரு சுன்னத்தான தொழுகை உண்டு. சுன்னத்தை முஅக்கதா கிடையாது, ஆனால் சுன்னத்தான நார்மலான ஒரு சுன்னத்தான தொழுகை உண்டு. இந்த சுன்னத்தான தொழுகை கூட பல பள்ளிவாசல்கள் என்னது, மறக்கடிக்கப்பட்ட ஒரு சுன்னத், தொழுவதே கிடையாது, தொழுவதற்கு கேப்பும் கொடுப்பது கிடையாது. அதுவே மறக்கடிக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக தான் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். சரி, அந்த நேரத்தில் ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் தனியாக தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற நியத்தில் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெண்டு ரக்காத்தை தொழுதாலே தொழாமல் உட்காரக்கூடாது என்கிற அந்த சட்டத்தின் படி அவர்கள் அமல் செய்து விடுவார். எப்போது தனியாக தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற நியத்தில் தொழ வேண்டும் என்று சொன்னால், எந்த நேரத்தில் ஏற்கனவே ஒரு தொழுகை இல்லையோ அந்த நேரத்தில் நாம் பள்ளிவாசலில் நுழைந்தால்தான் தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற நியத்தில் தனியாக நாம் என்ன செய்ய வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் லுஹர் தொழுது விட்டார், தொழுது பிறகு ஒரு 3 மணிக்கு பள்ளிவாசலுக்கு வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 3 மணிக்கு ஏதாவது தொழுகை உண்டா தனியாக?
அந்த நேரத்தில் தனியாக ஒரு தொழுகை கிடையாது, முன் சுன்னத்தோ சுன்னத்தோ அப்படி எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் வரும் பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும்? 2 ரக்காத் தொழுது விட்டு உட்கார வேண்டும். இது தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற தொழுகையாகும். அடுத்ததாக அன்பானவர்களே, தூக்கம் தொடர்பாக கூட, உறங்குவது தொடர்பாக கூட நிறைய ரசூல் அவர்களுடைய சுன்னத்துகள் உண்டு. அதை பலரும் கடைபிடிப்பது கிடையாது. அப்படிப்பட்ட சுன்னத்தான விஷயங்கள் ஒன்றுதான், இரவில் முழிப்பு ஏற்பட்டால் ரசூல் அவர்கள் வலியுறுத்திய ஒரு இபாதத், ஒரு நன்மையான காரியம். அது என்ன? இரவு தூங்கும் பொழுது முழிப்பு வந்துவிட்டால், பெரும்பாலான சமயங்களில் முழிப்பு வந்தாலும் அந்த நேரத்தில் நமக்கு என்ன இருக்காது, சுய நினைவு இருக்காது. முழிப்பு வரும், மறுபடியும் உடனே தூங்கி விடுவோம். அந்த நேரத்தில் யாராவது பேசினால் கூட நமக்கு அந்த பேச்செல்லாம் ஞாபகம் இருக்காது. அப்படிப்பட்ட முழிப்பை விட்டு விடுங்கள். முழிப்பு வந்து நாம் எழுந்து ஏதோ வேலை செய்கிறோம், தண்ணீர் குடிக்கிறோம் உதாரணத்திற்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் சுய நினைவு இருக்கும் விதமாக முழிப்பு ஏற்பட்டால் அந்த நேரத்தில் இந்த நன்மை நாம் செய்ய முயற்சிக்க வேண்டும். அந்த நன்மை என்ன? ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், எவருக்கு இரவில் முழிப்பு வருகிறதோ, முழிப்பு வந்ததும் அவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவுல வ லா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம அக்ஃபிர் லீ என்று சொல்கிறாரோ, சொன்ன பிறகு அவர் தனக்காக ஏதாவது துவா செய்து கொண்டால், தன்னுடைய தேவைகள் எல்லாவிடத்தில் கேட்டால் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவேளை அவர் எழுந்து உது செய்து தொழுதால் அந்த தஹஜுத் தொழுகை, அந்த இரவு தொழுகை நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த சுன்னத்தையும் நாம் கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும். எல்லோருக்கும் ஏற்கனவே மனப்பாடமாக உள்ள வார்த்தை தான், ஆனால் ஒரு கோர்வையாக சொல்ல வேண்டும். முதலாவது என்ன சொல்ல வேண்டும்? அந்த கலிமா, கலிமத்து தௌஹீத் என்று சொல்வோமே, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை சொன்ன பிறகு வ சுப்ஹானல்லாஹ், தொழுகைக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் தான். ஆனால் அந்த வரிசையில் இடையில் அல்லாஹ் அக்பருக்கு முன்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சேர்த்துக் கொள்ள வேண்டும். வ சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், வ வ என்கிற ஒரு எழுத்தை சேர்த்து கோர்வையாக இந்த வார்த்தைகளை சொன்ன பிறகு அடுத்து வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதுவும் மனப்பாடமாக உள்ள வார்த்தை தான். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொன்ன பிறகு அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து அருள் புரிவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இந்த துவாவை சொன்ன பிறகு, இந்த திக்ரை சொன்ன பிறகு துவா செய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். எழுந்து உது செய்து தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்த அன்பானவர்களே, மறக்கடிக்கப்பட்ட இன்னொரு சுன்னத்து தான், தும்மியவர் அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் அதை கேட்ட பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும்? யர்ஹமுகல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். பலருக்கு இந்த சட்டம் தெரியாது. பலருக்கு சட்டம் தெரிந்திருந்தாலும் அந்த பதில் சொல்வது கிடையாது. அல்ஹம்துலில்லா என்று சொல்வதாக காதில் கேட்டாலும் யர்ஹமுகல்லா என்று ஒரு வார்த்தையை சொல்வது கிடையாது. சொல்ல வேண்டும் என்கிற ஹதீஸ் தெரிந்திருந்தாலும் சரி. காரணம் என்ன? அதற்கு ஒரு முக்கியத்துவம் நாம் தருவதில்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வணக்கத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ரசூல் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிம் மீது 6 கடமைகள் உண்டு, 6 உரிமைகள் உண்டு. அந்த 6 கடமைகளை பட்டியலிடும் பொழுது ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் தும்மினால் தும்மிய பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதற்கு யர்ஹமுகல்லா சொல்வது. 6 கடமைகள் என்று பட்டியலிடும் பொழுது ரசூல் அவர்கள் அதில் யர்ஹமுகல்லா சொல்வதை ஒரு கடமையாக சொல்கிறார் என்று சொன்னால் ரசூல் அந்த நன்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருப்பார்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த சுன்னத்தை கடைபிடிக்கிறார்கள்? ஆகவே இந்த சுன்னத்துக்கு நாம் உயிர் கொடுக்க வேண்டும். இந்த சுன்னத்தை எப்போது செய்ய வேண்டும் என்று சொன்னால் தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால்தான். தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவில்லை அல்லது சொன்னார் ஆனால் ரொம்ப மௌனமாக சொன்னார், நமக்கு காதுக்கு கேட்கவில்லை என்று சொன்னால் யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லக்கூடாது. தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதாக நமக்கு காதில் கேட்டால்தான் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது அந்த முஸ்லிமுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவ்வாறு யர்ஹமுக்கல்லாஹ் சொன்ன பிறகு தும்மியவர் அடுத்து என்ன செய்யலாம்? விரும்பினால் அடுத்து நமக்காக இன்னொரு துவாவை சொல்லலாம். அந்த துவா தான் என்னது? யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலகும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும், அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை சீராக்கட்டும். யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், ரஹமத் செய்யட்டும் என்கிற ஒரு பிரார்த்தனை. இப்படி அன்பானவர்களை இன்னும் பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இபாதத் தொடர்பாக, அன்றாட வாழ்க்கை தொடர்பான மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகள் என்று ஏராளமான விஷயங்கள் உண்டு. அந்த விஷயங்களை முதலாவது நாம் அறிந்து அதை அமல்படுத்துவதோடு சமூக மக்களுக்கும் என்ன செய்ய வேண்டும், அதை பக்குவமாக எடுத்து சொல்ல வேண்டும், ஆதாரத்தோடு எடுத்து சொல்ல வேண்டும். ஒரு உண்மையான முஸ்லிம் ஆதாரத்தோடு ஒரு விஷயம் எடுத்து சொல்லப்பட்டால் அதை அவர் என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று சமூகத்தின் நிலை என்ன? பிதாத்தான காரியங்களை ஆதாரமெல்லாம் அறியாமல் பிதாத்தான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் சுன்னத்தான ஒரு காரியத்தை ஆதாரத்தோடு எடுத்து சொன்னால் என்ன புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் சொல்கிறீர்கள் என்று பிதஅத்தை சுன்னத்தாக நினைப்பது, சுன்னத்தை பிதஅத்தாக நினைப்பது இந்த உம்மத்துடைய ஒரு பெரிய முசீபத். ஆகவே ஆதாரத்தோடு ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சுன்னத்தான விஷயத்துக்கு உயிர் கொடுத்து அதை அமல்படுத்த தொடங்கிவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகளை எல்லாம் ஆதாரத்தோடு அறிந்து அந்த விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.